எல்லாம் ஒண்ணு போல வாங்கியிருக்கீங்களா?
ஐயா இன்னைக்கு பதினஞ்சு இதுக்கு இதுக்கு பக்ரீத்துக்கு
இது எல்லாம் என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க? பக்ரீத்துக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்? பல்லு போட்டுட்டா?
ஒன்றரை வருஷம் ரெண்டு பல்லு போட்டுருக்கு.
ரெண்டு பல்லு. ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா.
முப்பத்தையாயிரம் ரூபா. நீங்க வாங்கி கொண்டு ஊர்ல விற்பீங்க. ரைட். என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னது. பத்தாயிரம்
பத்தாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. சூப்பர். இட மதிப்பு என்னென்ன?
முப்பது கிலோ.
ஒவ்வொரு கிடாவும் முப்பது கிலோ கறி வந்துடும். ஆஹா, சூப்பரோ சூப்பர்.
விட்டு கிடா விட விட்டுரு.
செங்குடா நல்லா இருக்கு.
ஏடிலே பண்ணிடுறாங்க, வாங்க முடியல.
வாங்க முடியல. ஆனா வாங்கியிருக்கீங்களா? கொண்டு விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கேண்ணே.
ஆஹா, சூப்பரா இருக்கு. எத்தனை பல்லுண்ணே? எத்தனை பல்லு கிடா?
ரெண்டு வருஷம் கிடா, நாலு பல்லு.
நாலு பல்லு, ரெண்டு வருஷத்துக்கு கிடா.
ஆமாம்,
செங்குடா வேணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. என்ன விலைண்ணே சொல்றீங்க?
நான் வாங்கி நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க, முப்பத்தாயிரம்னு வாங்கியிருக்கேன்.
முப்பத்தி அஞ்சுக்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கேன். ஆமாம்,
ஒரு ஐநூறு ஆயிரம் வந்தா கொடுத்துடலாமா? எப்படி?
நம்மளுக்கு பத்தாயிரம் ரூபா கிடைச்சா கையில் கொடுத்துருவோம்.
கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
ரைட். இதெல்லாம் இட மதிப்பு என்னென்ன வரும்?
எடைக்கு முப்பத்தஞ்சு கிலோ தாண்டும்.
முப்பத்தஞ்சு கிலோ தாண்டும். ஆனா செங்குடான்னு நல்லா விரும்பி கேட்டா இந்த இதெல்லாம் பார்க்க முடியாது.
ஆமாம், செம்பு செங்கடான்னு செங்கடா இடங்கள்ல ஆயிரம் ரூபா மார்க்கெட்டில் தான் கடா.
ஷேக் பாய் கடா ஸ்பெஷலிஸ்ட், நூறு கிடா வீட்டுல கிடக்கும். தம்பி எந்த ஊர் வியாபாரி?
அண்ணே நத்தத்துப்பட்டிண்ணே.
நத்தத்துப்பட்டி.
ஆமாண்ணே.
ஏப்பா நத்தத்துப்பட்டி செம்மறியாட்டுக்கு ஃபேமஸுங்க. வீட்டுக்கு ஐம்பது குட்டி வச்சிருப்பாங்க.
அண்ணே நாங்கள் மொத்தம் முப்பத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
முப்பத்தஞ்சு. வியாபாரம் தொடங்கிட்டா தொடங்கலையா? அப்படியே கிடந்த மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, இன்னைக்கு ஒன்றும் நிலவரம் சரியில்லைண்ணே.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம்
அண்ணே இது ஒரு அஞ்சு மாதம் குட்டிண்ணே.
ம் வளர்ப்புக்கும் பயன்படுத்திக்கலாம், கறிக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆமாண்ணே.
ஐ, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
அண்ணே ஜோடி இருபத்தெட்டாயிரம் சொல்லுதோம்ண்ணே.
ஜோடி இருபத்தி எட்டாயிரம். ஒரு குட்டி பதினாலாயிரம் ரூபாய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
என்ன விலை கேட்கறாங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
அண்ணே ஒரு இருபத்தாறு ரூபாண்ணா கொடுத்துருவோம்ண்ணே.
இருபத்தி ஆறு ரூபா. ஒரு குட்டி பதிமூணு ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
இட மதிப்பு என்ன வரும்? அதெல்லாம்
ஒரு கிடையாது ஒன்று இருபது கிலோ வரும்ண்ணே கறிக்கு.
யாராட்டு கேட்டா கொடுக்கலாமா?
ஆ கொடுக்கலாம்ண்ணே. எண்பத்தி எட்டு சைபர் ஏழு நாற்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு சைபர் ஏழு.
எண்பத்தெட்டு சைபர் ஏழு நாற்பத்தொன்னு எண்பத்தி ரெண்டு சைபர் ஏழு. தம்பி நல்ல நல்ல குட்டிகளாக கொண்டு வந்திருக்காங்க. தம்பி இதெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்களா? எத்தனை குட்டிகள் இருக்கு?
அண்ணே ஆறு குட்டி இருக்கு, ரெண்டு குட்டி வேனில் ஏற்றிட்டு மொத்தம் எட்டு குட்டிண்ணே.
எட்டு குட்டியில ஆறு குட்டி இங்க கிடக்கு. நல்ல நல்ல குட்டியா வாங்கியிருக்கீங்களே.
ஆமாண்ணே.
இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணே ஜோடி முப்பதாயிரண்ணே.
வீட்டுல எதுவும் குட்டிகள் கிடக்கா?
ஆமாண்ணே, இருபது குட்டி கிடக்கு.
வீட்டுல இருபது குட்டி கிடக்கா? ரைட். இதெல்லாம் யாரும் விரும்பி கேட்டாங்கன்னா கொடுக்கலாமா? எப்படி?
ஆமாம், பக்ரீத்து கொடுத்துடலாம்.
பக்ரீத்துக்கு கொடுக்கலாம்ண்ணே. நல்லா இருக்கு, நல்ல வளப்பா இருக்கு. இதெல்லாம் இடம்னா எவ்வளவு வரும்?
அது ஒரு இருபத்தஞ்சி கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ. சந்தைக்கு வந்த இளம் வியாபாரிகள். தம்பி உங்க பேர் சொல்லுங்க.
சபரி.
சபரி. உன் பேரு?
தினேஷ்.
தினேஷ். உன் பேரு? முத்துக்குமார். எல்லாம் ஆட்டு வியாபாரம் தானா?
ஆ ஆ
படிப்பு போக ஆட்டு வியாபாரம். நல்ல பக்ரீத் குர்பானி கிடா கொண்டு வந்திருக்காங்க.
ஆ பதினெட்டு ரூபா கரையான்னு சொல்கிறோம் கடா ஒன்று.
என்ன விலையில கிடக்கு தம்பி? ஒவ்வொரு கிடாவும் பதினெட்டாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ
இன்னைக்கு விற்பனை எப்படி இருக்கு? வியாபாரம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
ச
நல்லா இருக்கு.
டல்லா தான் இருக்கு. எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு பன்னெண்டு மணி.
மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கே வந்தாச்சு. வியாபாரம் சரியில்லாம இருக்கு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
நம்ம ராஜபாளையம் பக்கத்தில் தளவாய்புரம்ங்க.
சரி, வியாபாரியா எப்படி?
நம்ம வியாபாரி தான். இப்போதான் புதுசாக ஒரு ஒரு வருஷமா வியாபாரம் பார்க்குறோம்.
வியாபாரம் பாக்குறீங்க. சரி, எல்லாம் பெரிய சைஸ் குட்டிகளா கொண்டு வந்திருக்கீங்களே, இது எங்க உள்ளது?
இதெல்லாம் நம்ம இதெல்லாம் ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி நம்ம கஸ்டமருக்கு கொடுத்தது.
சரி.
ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தது.
ஓ, நீங்க வாங்கி கொடுத்தீங்க கஸ்டமருக்கு ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபா.
வாங்கி கொடுத்தோம்.
சரி.
மானியம் வாங்கி கொடுத்தது. அவங்க வளர்த்து இப்போ நம்ம கிட்ட ஒரு விலைக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ, ரெண்டாவது நீங்களே எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம்,
நீங்க ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்த குட்டியை பத்து மாசம் கழிச்சு எவ்வளவுக்கு எடுத்தீங்க?
அது விலை சொல்லக்கூடாமா. ஆமாம், இது வந்து நாங்கள் ஜோடி ஐம்பது ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இது ஜோடி என்ன விலை சொல்றீங்க? ஜோடி ஐம்பதாயிரம் ரூபா. ஒரு குட்டி இருபத்தஞ்சு ரூபா சொல்றீங்க.
கெடாய் ஒன்று இருபத்தாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி, இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்றீங்கன்னா என்ன விலை கேட்கறாங்க?
இருபது ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
சரி,
இன்னும் கெடாய்க்கு ஒரு ஆயிரம் ரூபா கூட இருந்தால் கொடுத்துரும்.
கிடாய்க்கு ஆயிரம் ரூபா,
கூட இருந்தால் இருபத்தி ஓராயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்துரும்.
இருபத்தி ஒண்ணு இருந்தா கொடுத்துடலாம். தம்பி எந்த ஊர் வியாபாரி?
நமக்கு விளாத்திரம் பக்கத்தில் ஓ துரைசாமரம்ண்ணா.
ஓ, துரைசாமிபுரம்.
துரைசாமரம் சம்சாரி தான், சம்சாரி தான்.
வியாபாரி தானா இல்ல வளர்ப்பாளரா? சம்சாரி.
ஆமாம், ஆடு இருக்குண்ணா.
நிறைய குட்டிகள் வச்சிருக்கீங்களே. அப்படியா?
ஆமாம், நம்மகிட்ட ஒரு நூற்றம்பது ஆடு இருக்கு.
எவ்வளவு ஆடு கிடக்கு வீட்டுல? நூத்தம்பது செம்மறி ஆடுகளா?
செம்பரி ஆடு
அதுல என்னெல்லாம் வச்சிருக்கீங்க? மயிலம்பாடியும் பொட்டும் கிடக்கு இதுல.
போட்டு ரெண்டு இருக்குண்ணா, ரெண்டு இருக்கு.
ரெண்டுமே வச்சிருக்கீங்க. ஏப்பா, எல்லாம் மேய்ச்சல் முறை தானா?
மேய்ச்சல் முறை தான் கொஞ்சம் பாதி வளர்த்து வாங்கியிருக்கு, வாங்கி வளர்த்து.
ஓ, வாங்கியும் இது பண்றீங்க.
ம்,
சரி, இது எல்லாமே கடா குட்டிகள் கிடக்கா அப்படி?
எல்லாமே கிடா குட்டி தானே.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
இது அஞ்சு ஆறு மாதம் குட்டிண்ணே.
சரி, இதை நம்ம பக்ரீத்துக்கு பயன்படுத்தலாமா இல்ல வளர்ப்புக்கு பயன்படுத்தலாமா?
கறி கறிக்கு ஆகும்ண்ணே, வளர்ப்புக்கும் ஆகும், கறிக்கு ஆகும்.
கறிக்கு. கறின்னா எத்தனை கிலோ கறி இருக்கும் ஒரு குட்டி?
இது இது கொஞ்சம் பதினேழு கிலோ பாஞ்சு கிலோ வரும்ண்ணே.
கறி மட்டும் பதினேழு கிலோ இருக்கும். சரி, ரைட். இந்த மயிலம்பாடி ஜோடி என்ன விலை சொல்றீங்க?
ஜோடி இருபத்தோரு ரூபா சொல்கிறேன், இருபதுனா கொடுத்துடலாம்,
இருபத்தி ஒண்ணு சொல்லி இருபதுனா கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
ஆனா என் மக்கள் எவ்வளவு கேட்கறாங்க வியாபாரி?
மக்கள் பதினெட்டு பத்தொம்பது வரைக்கும் வராங்க.
பத்தொன்பது வரைக்கும் வராங்க. இந்த பொட்டுக்குட்டி
எல்லாமே ஆவரேஜா ஜோடியா, எல்லாமே அதே ஆவரேஜா சேம்.
பொட்டுக்குட்டி ஜோடி என்ன விலை சொல்றீங்க? சேம் தான், இருபது தான் சொல்றீங்க, மாற்றம் இல்லை.
இருபது தான் சொல்கிறேன், மாற்றம் இல்லை. கொடுத்துடலாம், கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்,
ஒரு குட்டி பத்து ரூபா ரேட்டுக்கு கையில கொடுத்துடலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி குட்டிகள் உங்க கடையில வந்து எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
ம், சரி, உங்க நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று சைபர் ஒன்று நாற்பத்தி ஏழு எழுபத்தி மூணு மூணு கடையில் எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
அறுபத்தி மூணு எண்பத்தொன்னு சைபர் ஒன்று நாற்பத்தேழு எழுபத்தி மூணு. உங்க கடையில வந்து இந்த மாதிரி குட்டிகளை பார்த்து எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை? எப்படி இருக்குண்ணா இருக்கு?
செம்பரி குட்டி வந்திருக்கு, செம்பரி கிடாய் வந்திருக்கு.
சரி சரி,
செம்பரி ஆடு வரத்துக்கு வர வரல,
அதாவது கெடாவும் குட்டியும் வந்திருக்கு, ஆடு வரது கம்மியா வரலையா?
ஆடே வரல. ஆமா, ஆமா, அதெல்லாம் குறைச்சு கேட்கல, வரல,
இல்ல, ஒரு ஓசியா கேக்குறாரு, குறைச்சு கேக்குறாரு.
வரல.
ஆடு வரல. ஒண்ணு ரெண்டுமே வந்திருக்கு.
ஆ, இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு பிளான்ல வந்தீங்க?
குட்டி ஆடு ஒரு பத்து நாற்பது ஆடு வாங்கணும்னு வந்து ஆடு கிடைக்கல.
சரி, எத்தனை மணிக்கு தொடங்குச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு பதினோரு மணிக்கெல்லாம் தொடங்கிருச்சு.
ஏ அப்பா, வர வர காலையிலே தொடங்கிரும் முழுக்க. அண்ணா சொல்லுங்க, இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தி ஆறு ரூபாண்ணே.
இருபத்தி ஆறு.
ஆமாம், நான் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினத்து வேளாங்கண்ணி கடையில் தெற்கு பையநல்லூர்.
எங்க இருந்து வரீங்க? எந்த ஊரு? ஏ அப்ப அவ்வளவு தூரத்துல இருந்து வரீங்களே, ஏன்?
ஆமாம், அங்கேருந்து ஒரு எட்டயபுரம் ஆடு ஒன்று பொட்டு குட்டி கொண்டாந்து கொடுத்துட்டு இந்த ரெண்டு ஆடு வாங்கிட்டு போகிறோம்.
சரி, ஒரு குட்டியை வளர்த்த குட்டியை கொண்டு கொடுத்துட்டு இது ரெண்டு வாரம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்,
இங்க இருந்து ஆடு வாங்கிட்டு போனா அங்க லாபம் இருக்கானே? வளர்த்தா லாபம் இருக்கா?
இந்த வெள்ளாடு வைக்கலாம்ங்கிற ஒரு நம்பிக்கை என்ன.
நல்ல விலைக்கு விற்க முடியுமா? இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க.
இந்த ஆடு நல்லா ஹைட்டாக இருக்கு.
சரி,
அடுத்து பெருவக்கூடிய ரெண்டு பொ பெருகிறதுக்காக ரெண்டு பொங்குட்டி ஆட்டை ரெண்டு முங்குட்டி தான்.
ம், ரெண்டுமே பொட்டை குட்டியா? அடுத்த ஆடு எதுவும் செனையா இருக்குமா?
இளைஞன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் செனையா இருக்கும். குர்பானிக்கு நல்ல கிடாவா கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்ல கைவளப்பு குட்டிகள் எல்லாமே நல்ல கொம்பு உருவி பிரமாதமா இருக்கு. ஆனா இதுல எத்தனை குட்டிகள்னு கிடக்கு?
ஏன்னா மொத்தம் பத்து குட்டி இருக்கு. இதுல கொட்டு கொண்டு வந்தது பத்து குட்டி.
கொண்டு வந்தது பத்து குட்டி. ஆ
நம்ம வீட்டில் கிடக்கிறது ஒரு நூறு குட்டி கிடக்கு.
ரைட். இன்னும் உங்களுக்கு சேல்ஸ் ஆரம்பிக்கல.
சேல்ஸ் ஆரம்பிக்கல கிடக்கு.
எல்லாமே பக்ரீத்தை கணக்கு பண்ணி தான் வளர்க்கீங்களா?
எல்லாமே பக்ரீத்து கணக்கு பண்ணி தான் வளர்க்கும்.
எங்க இருக்குன்னு நம்ம பண்ண?
நம்ம பண்ண சங்கரன்கோயில் பக்கம் வல்லராமபுரம்.
வல்லராமபுரம்.
ம்
உங்க நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூறு எண்பது இர எண்பது இரநூறு நூற்றி பதிமூணு.
தொண்ணூறு ம் தொண்ணூறு தொண்ணூறு எண்பது இரநூறு நூத்தி பதிமூணு.
ஆமாம்,
இதுல எல்லாமே பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு இருக்கு, நாலு பல்லு இருக்கு. இல்லை, நாங்கள் சொல்லுறது ஒரு குட்டிக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதோம்.
என்ன விலை சொல்றீங்க? ஒரு குட்டி, ஒரே ஒரு குட்டி, ஒரு குட்டி ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்றீங்களா?
ஆமாம்,
இட மதிப்பு என்னென்ன இருக்கும் அப்படின்னா?
எழுபத்தஞ்சு டு எண்பது கிலோ உயிரடைக்கு இருக்கும்.
உயிரிட எழுபத்தஞ்சு டு எண்பது கிலோ இருக்கும்.
ஆமாம்,
சரி, எவ்வளவு சொன்னீங்க? ஐம்பத்தி அஞ்சா?
ஐம்பத்தி அஞ்சு கண்டிப்பாக லாபம் இருக்கும்.
வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா? இருக்கும். இன்னைக்கு என்ன விலை கேட்டிருக்காங்க?
கேட்டது வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தெட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க.
நாற்பத்தி எட்டு வரைக்கும் வந்திருக்கு.
ஏ நாற்பத்தி எட்டு வரைக்கும் வந்திருக்கு.
இன்னும் எவ்வளவு வந்தா உர்றாப்புல இருக்கு?
ஐம்பது ரூபானா விட்டுறலாம், ரெண்டு ரூபா வேணா விட்டுறலாம்.
இன்னும் ரெண்டாயிரம் ரூபா வேணும் குட்டிக்கு. ரெண்டு ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம். குட்டி எழுதிட்டு போனாப்புல இருக்கு.
ஆமாண்ணே, வீட்டுக்குட்டிண்ணே இது.
வாங்கியிருக்கா விற்க கொண்டு வந்தியா?
வீட்டுக்குட்டி வீட்டுக்குட்டி.
மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு போறியா விற்க வித்துட்டியா?
இல்ல வித்துட்டேன்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம். எத்தனை மாசம் வளர்த்த? எத்தனை மாசம் குட்டியா வாங்கின?
மூணு மாசம் குட்டி வாங்கினேன்.
நீ வாங்கினது மூணு மாசம் குட்டி எவ்வளவுக்கு வாங்கின?
நான் ஆறு ரூபாய் வாங்கினேன்.
இப்போ பத்து ரூபா.
பத்து ரூபாய் வித்துக்கணே.
எத்தனை மாசம் வளர்ப்பு?
மூணு மாசம் வளர்ப்புனே.
மூணு மாசம். ஐயாப்பா நல்லா தீவனம் போட்டிருக்கியா.
ஃபுல்லாக மக்காச்சோளம் அரிசி தான்.
மக்காச்சோளம் அரிசி. ரெண்டு நாலு நாலு குட்டி கிடக்கு. மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மொத்தம் இருபது.
இருபது குட்டி. இருபதுல எல்லாம் போட்டாச்சு. அப்ப பதினாறு குட்டி அடிச்சாச்சு.
பதினெட்டு அடிச்சாச்சு.
ரைட். வியாபாரம் தூள். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? எத்தனை மாசம்?
இதெல்லாம் ஒரு அஞ்சு மாதம் இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டி தான். பல்லு போடாத குட்டிகள் தான்.
பள்ளி போடல.
ஜோடி என்ன விலை சொன்னீங்க?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி ரெண்டு. கொடுத்த விலை
கொடுத்தால முப்பது.
முப்பது ரூபாய்க்கு ஜோடி. ஒரு குட்டி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிறாங்க. நீங்க எப்படி வியாபாரியா வளர்க்குறவங்களா?
நாங்கள் வளர்க்குறவங்க.
வீட்டில் எவ்வளவு குட்டிகள் கிடக்கு?
வீட்டில் அறுபது குட்டி கிடக்கு.
எப்படி பக்ரீத்தை கணக்கு பண்ணி வளர்க்குறீங்களா எப்படி? இல்லை மேய்ச்சல்ல போட்டு வளர்க்குறீங்களா?
பக்ரீத் நல்லா பண்ணி தான்.
விற்க எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஐம்பது குட்டி கொண்டு வந்தோம்.
ஐம்பதா?
ஆமா,
ஏப்பா நிறைய குட்டிகள் இருக்கா? எல்லாம் கடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
எல்லாம் கடா குட்டிங்க, எல்லாம் கடா குட்டிங்க.
சரி, என்ன விலை சொல்றீங்க ஜோடி இதெல்லாம்?
ஜோடி பதினாறு சொல்றோம்.
பதி பதினாறு ரூபா சொல்றீங்கிறாங்க.
ஜோடி பதினாறு.
எவ்வளவு கேக்குறாங்க?
பதிமூணு ரூபாய் கேட்டு நிற்கிது. ஜோடி பதிமூணு ரூபாய் கேட்டு நிற்கிது.
ஜோடி பதிமூணு ரூபாய் கேக்குறாங்க. விட்டுட்டீங்களா உடலையா?
நான் விடல.
ஆ, இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
பதினாலு ரூபா விட்டலாம்.
பதினாலு. ஒரு குட்டி ஏழு ரூபான்னா விட்டுறலாம்.
பதினாலு. ஆமா, ஏழு ரூபா கொடுக்கலாம். Nine three four five eight five six eight one nine.
ஆ சொல்லு. Nine three four five eight five six eight one nine. ஏங்கப்பா சூப்பர் சூப்பரா இருக்கு. ஆமா, சண்டை மாஸ்டரா நல்லா இருக்கு. ஆனா இதுல எத்தனை குட்டிகள் கிடக்கு? எத்தனை குட்டி?
பதினஞ்சு பதினஞ்சு
பதினஞ்சு குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க. எல்லாமே கொம்பு உருவன குட்டி மாதிரி தான் தெரியுது.
எல்லாம் கொம்பு குட்டி தான்.
ஆ, பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
பல்லு ரெண்டு பல்லு நாலு பல்லு.
ரெண்டு நாலு.
ஆமாம்.
சரி, இந்த குட்டிகள் மட்டும், இந்த கொண்டு வந்த குட்டிகள் மட்டும் தான் கிடக்கா, இல்ல நம்ம பண்ணையில எதுவும் குட்டிகள் கிடக்கா?
இல்லை பண்ணையில் பண்ணையில் குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டிகள் கிடக்குண்ணே?
அது ஒரு இருபது குட்டி கிடக்கு, இருபது குட்டி கிடக்கு.
எழுபது குட்டிகள். சரி, ரைட். இதெல்லாம் என்ன விலைன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விலை கேட்கறாங்க? என்ன விலை வந்தா கொடுக்கலாம்?
முப்பது ரூபா மே முப்பது ரூபா ஒரு குட்டி, முப்பது ரூபா மேனிக்கு வந்தால் கொடுப்பேன். முப்பது ரூபா.
முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
எதுவும் விலை வச்சாங்களா?
எவ்வளோ வச்சாங்க?
விலை வச்சாங்க. என்ன வரைக்கும் வந்திருக்கு?
இருபத்தேழு இருபத்தெட்டு.
இருபத்தி எட்டு வரைக்கும் வந்திருக்கு.
ஆமாம்
முப்பது ரூபா சொல்லி ரெண்டாயிரம் ரூபா தான் குறைச்சு கேட்காங்க. ஏன் விடாம இருக்கீங்க?
ஆமாம். இல்லை வள நான் வாங்கின கூட கொடுத்து வாங்கிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் வேணும்.
ஆமாம்.
ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சு கொடுக்கலாமா?
எல்லாம் அப்படிலாம் உங்களுக்கு முடியும்.
முப்பதுன்னா முப்பது தான். எல்லாம் நல்ல நல்ல குட்டியா இருக்கு குர்பானிக்கு.
ஆ
நம்ம பண்ண எங்கன்னு அமைஞ்சிருக்கு?
தென்காசி மாவட்டம் மேலக்கடையனூர் பம்புலி ரோட்டில்.
ம், ரைட். அண்ணா எந்த ஊர் வியாபாரி?
புதுக்கோட்டைண்ணே.
புதுக்கோட்டை, திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை.
ரைட்டு. இன்னைக்கு என்ன வியாபாரத்திற்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
ஆமாம், யாரும் கிடா குட்டி
கொண்டு வந்தா வித்துட்டா இப்போ வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? என்ன வாங்கியிருக்கீங்க?
ஆடு குட்டி கொண்டாந்தா வித்துட்டா குட்டியை வாங்கியிருக்கோம்.
இப்போ பத்து குட்டி வாங்கியிருக்கோம். இப்போ இது வரைக்கும் இது ஒரு ஒன்பது குட்டி வாங்கியிருக்கோம்.
சரி,
கிடா குட்டி எல்லாம்.
எல்லாமே கிடா குட்டிகள்.
ஆ
Right right. Trichy லைன்ல உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம்.
சரி, நம்பர் சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபத்தி நாலு பதினெட்டு நானூற்றி இருபத்தாறு.
அறுபத்தி மூணு எண்ணூத்தி இருபத்தி நாலு பதினெட்டு நானூத்தி இருபத்தாறு.
ஆ, குட்டி வேணாலும் வர.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எனக்கு சாத்தான்குளத்தில்
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
மூணு. இது ஒண்ணு, வேற அங்க ரெண்டு போதும்.
ரெண்டா? ஆமாம்.
ரைட், மூணு குட்டி, மூணு ஒண்ணு போல வாங்கியிருக்கீங்களே. எத்தனை மாசம் குட்டி இருக்கும் அதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதம், ரெண்டு மாதம் மூணு மாதம் குட்டி.
சரி, எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை குட்டிகள் பார்த்தீங்க? இந்த குட்டிகளை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
இப்போ தான் நான் நாலு மணிக்கு தான் வந்தோம்.
சரி
இங்கே குட்டி எட்டையாபுரத்தில் குட்டி நல்லாயிருக்கும், அதனால தான் இங்கே வந்தோம்.
சரி, ஏன் இந்த குட்டியை அப்படி அப்படி என்ன பிரியம்? இந்த குட்டியோட ஸ்பெஷல் என்ன நீங்க வாங்கியிருக்க குட்டியோட?
யூடியூப் இதில் பார்த்து இதுதான் பா குட்டி நல்லா பெரிய குட்டியாக வருது, அதனால வாங்கி வந்தோம்.
ம் ம் இல்ல சிலர் வந்து வாங்கினா நல்ல லாபம் கிடைக்கும், பெருசா வளர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கியிருக்கீங்களா? இல்ல அழகுக்கு ஒரு நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாங்கியிருக்கீங்களா?
வீட்டில் போட்டு வளர்க்குறதுக்கு அழகுக்கு தான்.
சரி, ரைட். இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ஒரு ஆறு ரூபா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஒரு குட் ஒரு குட்டி ஆறு ரூபா ஆறு ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு முடிஞ்சிருக்கு. ஒரே குட்டி. இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்துருக்கீங்களா?
ஒரே குட்டி.
இப்பதான் ட்ரையல் பார்க்க போறீங்களா?
ஆ, ஆடு வளர்த்துருக்கோம். எங்கள் ஏரியா எங்கள் ஏரியா குட்டி வளர்த்துருக்கோம்.
சரி, இந்த குட்டி இப்பதான் ஃபர்ஸ்ட்.
இந்த குட்டி வளர்த்தது இல்லை. ஃபர்ஸ்ட்
இதுல என்ன உங்களுக்கு அப்படி ஆர்வம் இந்த குட்டியில?
எல்லாருமே சொல்லுதாங்க நல்லா இருக்கும், நல்லா பெரிய குட்டியா வரும்,
ஆ நல்லா இருக்கும்னு சொல்றாங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும்னு சொல்றாங்களா எப்படி?
லாபமும் இருக்குன்னு சொல்றாங்க.
ம், இல்ல சிலர் வந்து பொழுதுபோக்கா ஒரு குட்டி நல்லா பழகும் அப்படின்னு நினைச்சிட்டு வாங்கப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க? அப்ப ஐயாயிரத்தி ஐநூறு இருக்கும்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா.
தனியா இற சாப்பிடுமா?
ஆ, இப்போ இற சாப்பிடும், எப்போ சாப்பிடும்?
இற சாப்பிடும். முத முறையா ட்ரையல் பார்க்க போறீங்க.
ஆமா.